ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, மட்டன் கொத்துக்கறி முட்டைக்கோஸ் சேர்த்து ஒரு கிரேவி பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் கொத்துக்கறியை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போ மட்டன் கொத்துக்கறியை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போ அதோட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கிரேவிக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறோமோ அதே அளவுக்கு காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ அதோட அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால நீங்கள் காரம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சோம்பும் அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க நல்லா திக்காக. மட்டன் கொத்துக்கறியை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. தவா ஹீட் ஆனோடனே கடலெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடலெண்ணெய் ஊற்றினோடனே தாளிப்பு ஐட்டம்லாம் போட்டுடலாம். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு எடுத்துருக்கேங்க. இது தாளிப்பு ஐட்டம்லாம் போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ஐட்டம் எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 50 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கியாச்சுங்க. நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் தக்காளி வந்து 2 நல்லா பெரிய தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா புளிப்புக்கு வந்து தக்காளி மட்டும் தான் நம்ம சேர்ப்போம். அதனால் 2 பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் கொஞ்சம் வதக்கிடலாம். அதனால் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் 3 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க காரத்துக்காக. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே போல் மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். அதே போல் இப்போ தக்காளி வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் பார்த்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன் இப்போ அளவாக. இப்போ எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் முட்டைக்கோசு, அதை சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொத்துக்கறி வேக வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மட்டனையும் முட்டைக்கோசையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மட்டன் வேக வச்சு தண்ணி இருக்குங்க, கொத்துக்கறி வேக வச்ச தண்ணி இருக்குது, அதோட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. முட்டைக்கோஸ் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா சோம்பு சேர்த்துக்கனால சோம்போட பச்சை வாசனைலாம் போகணும். ஸோ அதனால் 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மட்டன் கொத்துக்கறியோட முட்டைக்கோஸ் சேர்த்து செஞ்ச கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் கொத்துக்கறியோட முட்டைக்கோஸ் சேர்த்து செஞ்ச கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் கொத்துக்கறியும் முட்டைக்கோஸும் சேர்த்து ஒரு ஃப்ரை பண்ண போகிறோங்க. ஈஸியான ரெசிபி தான், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 250 கிராம் மட்டன் கொத்துக்கறியை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அதே போல் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். 250 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மட்டன் கொத்துக்கறியை வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். தவா ஹீட் ஆனோடனே கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் காஞ்சோடனே பட்டை கிராம்பு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். எல்லாம் பொரிஞ்சோடனேங்க ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, அதோடு சேர்த்துக்குவேன். நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதோட முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதையும் சேர்த்துடலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க, நல்லா வதக்கிடலாம். அதுலேருந்தே தண்ணி வரும் முட்டைக்கோஸ்லேருந்து. ஸோ அதனால் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதோட கொத்துக்கறியும் சேர்த்துடலாம். கொத்துக்கறியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சிடலாங்க. தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க, சிம்மிலே வச்சிடலாம். நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, முட்டைக்கோஸ் நல்லா வெந்துடுச்சு. மட்டன் கொத்துக்கறியோட நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள்.
இந்த டைமில் நான் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் சேர்த்த மட்டன் கொத்துக்கறி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்கும். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க வேணாம். ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. முட்டைக்கோஸ் சேர்த்த மட்டன் கொத்துக்கறி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கொத்துக்கறியோட முட்டைக்கோஸ் சேர்த்து ரெண்டு ரெசிபி பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதே போல் முட்டைக்கோசுடன் சேர்த்த மட்டன் கொத்துக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. Thank you, bye.